ஆ,
என்ன பேசுவா?
இந்த மீன், இந்த குட்டையில் தான் மீன் பிடிக்கிறான்னு சொல்லு.
ஈர ஃபஸ்ட்டு மீன் இருக்குன்னு ஹலோ, ஹாய் பாய்ஸுங்க. இந்த குட்டையில் வந்து விரால் இருக்குது, ஜிலேபி இருக்குது, வேற கெண்டை மீன் இருக்குது, எல்லா மீனும் இருக்குது. இதை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த மீனை வந்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
Okay, okay. Hi guys, மீன் பிடிக்கிறது வலை கொஞ்சம் ரெடி பண்ணியிருக்காங்க மூணு பேர். அதில் ஒருத்தர் பெரியவர், இவர் கொஞ்சம் சின்னவர், அதை விட சின்னவர் பக்கத்தில் இருக்காரு பாருங்க. மீன் வீசிக்க தொடங்கிட்டாரு பெரியவர். பார்த்து லைக் மட்டும் பண்ணுங்க. மீன் பிடிக்க தொடங்கிட்டாங்க காய்ஸ்.
ரொம்ப லாங் லாங் ஆக்கல ஒன்று சுருக்கு.
பாருங்க காய்ஸ், மூணு பேர்.
டேய், எல்லாம் நீ
அந்த, ஏய், இங்க வந்து போட்டுரு, அது விட்றா, அது விட்றா.
இதோ பெரியவர் மீன் பிடிக்க தொடங்கிட்டாரு.
ஏய், அங்கே தான் பிடிக்கணும் பிரதீபா.
இவர் சின்னவர்.
அதை தூக்கி பிடி.
பத்தி நீ என் கூட வாடா.
அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, வா.
இதில் ஜிலேபி கண்டெல்லாம் இருக்குது காய்ஸ், பாருங்க காய்ஸ்.
இந்த காலில் அப்படி பிடிச்சி, காலை பிடி, கால் இந்த மாதிரி. இந்த வலை தூக்கு நம்ம பிடி.
பா.
ஏய், சரி வா. பா, போ நீ.
ஏய், மேல் கட்டு தூக்கி பிடி.
இதுதான் ரவுண்ட் ஒன் வலை. இந்த வலை பேர் வந்து ரவுண்ட் ஒன் வலை.
புட்ற மீன் போயிட்டு மொத்தம் அங்கே பாரு. ஐயோ. ஏன் மொத்தம் அங்கே பாரு.
ஆ, லாஸ்ட்டாக பிடிக்க சொல்ல டைட்டாக பிடிக்கணும். அவர் மொத்த மீன் ஓரத்தில் போகுது பாரா.
அங்கே பாரு, மொத்தம் அப்படி போயிட்டு போகுது பாரு.
வலை தூக்கி போடா, அது மேலே வலை தூக்கி போடா.
ஏய், இது புறாடி, இது விட்டுட்டா.
அங்கே விட்டா எப்படி?
டேய், இது மரமாண்டடா இது.
ஆ, போ.
ஆ, இஷ்டமோ.
இது அங்க எங்கேயோ மாட்டிங்குது.
ஏன் தூக்கி விட்டா?
இல்லை, மாட்ட வலை.
எதுமா இது பண்ணல.
ஒன்று கூட காணுமா? இதுக்கப்புறம் போனால் தான் என்னவோ பார்க்கலாம்.
தூரம் இரு, இரு.
மேலே தான் மாமா. மேலே தான் இருக்குது.
மேலே தான், அப்படியே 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 கிட்டே.
இங்க பாரு, வருது பாரு, இப்பதான் வருது பாரு.
காய்ஸ், மேலே தாங்க தான் காய்ஸ் மீன்லாம். ஜான் ஒருத்தர் சொல்கிறாரு. நான் புட்டா சொல்லல லிட்டிலே தரவா.
அங்கே பாரு, அந்த ஓரம் பாரு, பார்த்தா.
தூக்கி போடுறா வலையை. தூக்கி போடு.
ம், மாட்டிடுவோம்.
கம்னு, கம்னு, கம்னு. பின்னாடி வாங்க மாமா.
வட்டம், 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 எங்க போடுவா? இன்னும் எகிரும்.
தூக்கி போடு, அந்த மூலை தூக்கி போடா.
மேல் வலை மட்டும் தூக்கி போடு. தூக்கி, தூக்கி.
இந்த பேர் இங்க பேர் இப்போ இங்க சுத்தி.
சென்டர்ல போ.
பார்த்து பிரதீபா.
வா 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 வா. நடு நடுல நடுல இது நடுல இது.
அது ரைட் இது போகும்.
எங்க
விடு விடு, நான் இந்த வாரம் ஆயிடுச்சு நடு காலை பிடிச்சினார், காலில் பிடிச்சினார். ஆ பார்த்து அந்த மூலையில் மட்டும் பாரு, அண்ணாண்டு பாரு டேய்.
நல்லா வலை லாங்காக விடு, லாங்காக விடு, வலை வலை லாங்காக இருக்கும், நல்லா லாங்காக இருக்கும், நல்லா லாங்காக இருக்கும்.
மீன்லாம் இருக்குது காய்ஸ்.
ஏய் தூக்கி பிடி.
ஆ மாட்டிக்குது மீன், துள்ளுது.
போகிற போயிட்டு போயிட்டு போ. வலை தூக்கி பிடிடா.
ம்
ஆமா இங்க இருக்குது குறம்.
புடி அடி புடி. வலை விடாது, வலை விடாது.
காய்ஸ் மீன்லாம் இருக்குது காய்ஸ், பாருங்க காய்ஸ்.
அந்த மூலையில் பாரு, அந்த மூலையில் பாரு.
வலை தூக்கி பிடி, வலை தூக்கி பிடி,
நீ தூக்கி பிடிச்ச அங்கே மூலையில் மூலை
ஃபுல்லாக ஜிலேபி விரால்.
வலை தூக்கி பிடுற மயிறு.
அங்கே மட்டும் தூக்கி பிடிக்கணும். இந்த அங்கே தான் இருக்கு.
நீ அங்கே, நீ அங்கே,
இந்த மூலையில் ஓ.
அங்கே. நல்லா ஓரம் போ, ஓரம் போ. அப்படியே நிறுத்து. வலை வலை அழுத்தி பிடி,
காய்ஸ் மீன் பாருங்க காய்ஸ் எப்படி இருக்குது.
அடிப்படி அடிப்படி மாமா அடிப்படியா.
அழுத்தி பிடி.
ஆ கண்டெல்லாம் இருக்குதா.
வலையை அழுத்தி தூக்கி பிடுறானா மயிரில் பிடிக்கிற. அது கூட ஒரு மீன்லாம் பார்க்காத. பிடி.
அது பிடிச்சா நான் இது அடிப்படிப்பா.
அது இதா அது மொத்தமாக வச்சுக்கோ, அப்படியே வச்சுக்கோ.
கீழே
ஆ பேசியா
ஒன்றா கம்மு சூத்து மூணு கம்முன்னு டென்ஷன் கம்மு.
என்ன ஷிட் பண்ணுற நீயா?
வா வா.
நான் கேமராமேனு, நான் கேமராமேனு, பார்த்து பேசு.
ஓரம் மட்டும் உத்தரங்க. ஓரம் மட்டும் உத்தர. ஓரம்
சூத்தமாவா.
எனக்கா எனக்கா
பாரு மாமா.
ஆ
சென்டர்லாம் போகாது, எங்கேயோ போகாது. சென்டர்லாம் ஃபுல்லாக அமுக்கி வச்சுக்கிறேன், ஒன்று கூட எகிறாது. சென்டர்லாம் ஆயிடுச்சு. இது பாரு, நல்லா எங்கே விட்டுங்க பாரு. தூக்கி
நான் இங்க சைடில் வர போது
நல்லா ஒன்றும் வராது. வா.
டேய் எகுதுற மீன்.
ஏய் வலை தூக்கி போடுறா.
ஆ
வலையை தூக்கு நம்ம. வா தூக்கு நம்ம. இப்படி அரியா தூக்கு, தூக்கிடி.
தூக்கி பிடி மரமாண்டா.
ஐ ஐ தூக்கி ஐ தூக்கி
இந்த அவர் ஷிட் பண்ணுறாரு எல்லாரையும், 3 பேர் ஷிட் பண்ணுறாரு.
ஐ தூக்கி. நீ வலையை மட்டும் ஐ தூக்கி பிடி.
டேய் எகுதுற அரியா
ஏய் உன் பக்கம் ஐ தூக்கி பிடின்னா நல்லா ஐ தூக்கி பிடா.
ஆயிரத்தி குறை
விடா, கீழே கீழே வை. அந்த வலையை ஐஸ் தரேன். நீ உன்னை யார் யூஸ் வலை யூஸ் பண்ணோன்னா? ஏய் வலையை யூஸ் விடு.
திட்டுறாரு, ஷிட் பண்ணுறாரு, மீன் பிடிக்குது. என்னடா நீயா?
நான் இது மந்தல் விடா. நீ பிடி வலையை இது மந்தல் அப்படி.
ஏய் அந்த சைடு
டேய் அரிய தூக்கி போகிற எகிருத்துற கண்டலாம்.
ஏய் அடங்க.
ஐயா
சரி விடு.
தப்புறா.
நீ தூக்கி போற பஸ், நீ அப்படியே தூக்கி போற. இது பண்ணிட்டால கம்முன்னு தூக்கி போற.
ஆ அதே புடி. நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஸ்டெப்பாக ஒரு ஸ்டெப்பாக வெளிச்சார் கம்முன்னு. வலை மட்டும் தூக்கி ஹைட்டாக பிடி.
உள்ள ஓடிச்சு பாரு.
கீழே கீழே இழுத்து, கீழே இழுத்து.
ரெண்டு ஓடி போச்சு. அப்படியே சேர்த்து, அப்படியே சேர்த்து வரா.
பிரதீப் நடுவில் வர்ற காலை வச்சு இந்த காலை என்னடா பண்ற?
இரு, இங்க எப்படி நான் ஒரு காலை வச்சு என்ன நீ சொல்றத பார்த்தா அதுதான் கொஞ்சம் கொஞ்சமா ஆயிடுச்சு.
ஏய் இரு, அனுப்பி
நான்
கண்டதானே மொத்தமே.
வர லாங்க விட்டு லாங்க
டேய் இன்னும் லாங்கா போடா வலைய.
வா. ஆ சரி வா. அது நம்ம
காய்ஸ் மொத்த மீன் எகுது காய்ஸ், பாருங்க காய்ஸ்.
அப்படியே வந்து
வலி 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 மொத்த கேட் ஃபிஷ் வராளே.
அப்படியே அப்படியே
இது நடுவில் நடு சென்டர் சென்டர்.
பாருங்க காய்ஸ் எவ்வளோ மீன் எகுது. இதுதான் மாமா நல்லா பிடிப்பாரு.
ஏ இரு, அங்கே இரு, எங்கடா வரா?
பாருங்க கையிலேயே அடிச்சு பிடிக்கிறாரு. பார்த்து லைக் மட்டும் பண்ணுங்க.
மொத்தம் உள்ள புண்டா. ஏறி அப்படியே அப்படியே அப்படியே
பத் இது இப்படியே ஒரே ஒரு கையில் மட்டும் போட்டுறா, இது ஒரே ஒரு கையில் மட்டும் போட்டுறா.
இரு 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 இரு. அப்படியே கையிலே தடவுறாரு பாருங்க மீனை.
டேய் அங்கே போய் இது பண்ணுறேன், புடிண்டா புட்றா.
உன் கண்ட போறியா?
உன் காலாண்டு ஒன்று அதான் போய் இன்னொன்று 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 இருக்குது பாரு, காலாண்டு உன் காலாண்டு பாரு.
இந்த எகுது ஒரு பெருசா.
அதோ பாரு,
இந்த வழியா அதான்
அதுக்கெல்லாம் பாரு.
ஆ தூக்குங்க காய்ஸ்.
காலை போறான் போய்
பாருங்க காய்ஸ் எவ்வளோ மீன். கடல்லே இவ்வளோ மீன் இருக்காது போலுது.
டேய் ஆமா.
போயிடு போகுது கண்டைகளை பிடிச்சலாம் போயிடும்.
பாருங்க காய்ஸ் ஒரே வலையில எவ்வளோ மீன். இந்த ஒரு பெரியவர் தான் பிடிச்சார் மீனை.
விஷ்ணு வந்துட்டு போவோம். ஏய் மீ போ ஃபர்ஸ்ட் மீ.
வலி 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 சுருக்கு. ஏய் வலி சுருக்கு,
இதெல்லாம்
சரிப்பா
வலி வலி. இது கண்டைக்கு
பாருங்க காய்ஸ் எவ்வளோ மீன்.
இதுதான் அந்த வலிக்கும் இந்த வலிக்கும் வித்தியாசம்னா இதுதான்.
இது கூட இது கூட இது
ஆ இன்னும் கூட இருக்குது அது.
நீ போடா போடா, பைய தர போடா, மீன் பையா.
இன்னொரு வலை வச்சா இன்னும் பயங்கரமாக இருக்கும்.
நான் போயிடுச்சுனா உனக்கு இது காட்
எத்தனை போப்பா என்ன கோப்படா வலை மொத்தம் கண்டமா
அது உன்னாண்டு இருக்குது பாரு. என்ன வச்சு என்னண்டு இருக்குது?
லைட் ஊதுடா.
எங்கேயும் போடாதடா கம்யூனிட்டி. குரல் எதுவும் இல்லைல்ல.
பணம் வட்டி இருக்குது, பணம் வரல.
நான் தான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேனே, ஜிலேபி கண்ட மாட்டாங்குதுண்ணே.
தூக்கி அடி.
இந்த கீழே கீழே. தூக்கணும்.
பாருங்க காய்ஸ், எவ்வளோ மீன்.
கண்டத்து போகிறோம் கண்டத்து.
மேலே உனக்கு.
ஐயோ, தூக்க முடியலையா?
அதான் உனக்கு போ. போ.